ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விரல் நுனியில் இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வீட்டிலையே நெய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாங்குகிற பசும்பால், இது வந்து பேக்கெட் பாலில் இந்த மாதிரி வராது. பசும்பால் எடுத்து அதை நம்ம காய்ச்சி வைக்கும்போது மேலே வந்து ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகும், அதாவது ஆடை மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை வந்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்ந்தது அப்படின்னா அதை ஒரு பாக்ஸில் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் அளவுக்கு சேர்ந்த பிறகு நம்ம வந்து ஒரு ஐஸ் கட்டி, இதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஐஸ் க்யூப்ஸ் நிறைய தேவைப்படும். அதனால ஐஸ் க்யூப் முதலே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார், மிக்சி ஜார் வந்து பெரிய ஜாராக எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி சேர்த்து வச்சுருக்கிற அந்த பால் ஆடையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பால் ஆடையை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நல்ல ஹையாக வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி வரும். மறுபடியும் ஒருக்க ஐஸ் க்யூப் சேர்த்து மறுபடியும் அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம அடிக்கும்போது இந்த மாதிரி பால் ஆடையிலேருந்து நமக்கு வெண்ணெய் கிடச்சிரும். இந்த வெண்ணெயை வந்து நீங்கள் கேக்கு அந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா வீட்டிலேயே ரெடி பண்ணுற இந்த வெண்ணெயை நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை அப்படியே ஸ்டோர் பண்ணிங்க ஃப்ரீசரில் அப்படின்னா ரொம்ப நாள் வேறு ஒன்றுமே செய்யாது. இதை இப்போ நம்ம வந்து டேரெக்டாக வெண் நெய் செய்ய ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெய் செய்கிறதுக்கு நல்ல அடி அகண்ட பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நெய் வந்து நம்ம ஸ்லோ லோ ஃப்ளேமில் வச்சு செய்வோம், மெதுவாக தான் செய்வோம். அதனால நல்ல அடி அகண்டமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஐஸ் ட்யூப்பில் செய்யும்போது நம்ம கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அதே மாதிரி ஆடையிலேருந்து ஃபுல் வந்து வெண்ணெயும் நமக்கு கிடச்சிரும். கொஞ்சம் கூட பால் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இதுக்கு எந்த ஒரு தனியான மிஷினும் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற மிக்சி ஜார்லேயே நம்ம ரெடி பண்ண முடியும். ப்ராசஸை இன்னும் ரொம்பவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வெண்ணெயை நம்ம தனியாக எடுத்து அ நல்லா அடி அகண்ட பாத்திரத்தில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு உருக்கணும் அப்படின்னா நமக்கு நெய் கிடச்சிரும். இது வீட்டிலேயே செய்கிறதுனால ரொம்பவே வாசமாக இருக்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் வாசம் சேர்க்குறதுக்கு ஒரு கருவேப்பிலையை மோரில் தேய்ச்சி அந்த இது வெண்ணெய் ரெடி உருகி வர ஸ்டேஜில், நெய்யாக மாறி வர ஸ்டேஜில் அந்த கருவேப்பிலை இதில் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சமே வாசமாக இருக்கும். இது செய்யும்போது வீடே அவ்வளோ சூப்பராக நல்ல மணக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நம்ம ரெடி பண்ண முடியும். வீட்டிலேயே பசு நெய் ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நெய் ரெடி பண்ணுற லாங் வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப் லாங் வீடியோவை போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தீபாவளி வர்றதுனால இந்த நெய் ரெடி பண்ணுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you friends. விரல் நுனியில் அற்புதங்கள் தொடரும். மேலும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.